ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமி கி ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய் ஜெய் ராம ராமா. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. நமஸ்காரம். ராமாயணம் மகத்தான மாறுதல்களை ஒருவரிடம் ஏற்படுத்தக்கூடியது. அதை இன்னும் ஆழ்ந்து சிந்திக்க சிந்திக்க அதில் சுரங்கம் போல விஷயங்கள் அடங்கியிருக்கு. நாம் வந்து ரொம்ப தத்துவ விசாரத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. என்ன சொல்கிறான்னா, ராமனுடைய கதையை கேட்கும்போது, ராமனுடைய சரிதத்தை கேட்கும்போது, ராமனுடைய குணங்களை கேட்கும்போது, கம்பன் ராமனுடைய குணங்களை ரொம்ப அழகாக விவரித்திருக்கிறான். அடியன் கம்பன் அதிகமாக வாசித்ததில்லை, அதிகமாக பரிச்சயம் இல்லை. இருந்தாலும் சில விஷயங்கள் பெரியவர்கள் கூற கேட்டிருக்கிறேன். அதே போல் வால்மீகியும் எழுதியிருக்கிறார். அந்த ராமனுடைய குணங்களை ஸ்மரிப்பதும் சிரவணம் செய்வதும் அந்த கதையை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருக்கும் பொழுது அது வந்து அந்த குணங்கள் நம்மிடம் வந்துவிடும் என்று ஆன்னோர்கள் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார்கள். இதில் ரொம்ப ஒரு அற்புதமாக ஒரு கதை ஒன்று கேள்விப்பட்டேன். அந்த ஸ்ரீ திருச்சி கல்யாண ராம பாகவதர் அவரோட உபன்யாசத்தில் ஒரு கதை சொன்னார். அவர் ஒரு வருஷம் ராமாயணம் சொன்னார். மதுரையில் ஒரு தினம் சொன்னார், திருநெல்வேலியில் ஒரு தினம் சொன்னார். தினம் அவர் வந்து நிறைய தர்மங்களை எல்லாம் எடுத்து சொல்லுவார், நிறைய விஷயங்களெல்லாம் நடு நடுவில் சொல்லுவார். ஒரு ஒரு பா ஒரு பாசுரத்தை எடுத்தாக்க அதுவே பல நாட்கள் சொல்லுவார். அதே போல் இந்த ஒரு வருஷம் ராமாயணம் சொல்லும்பொழுது எப்படி பிரசாதங்கள் பண்ணணும், சீதா கல்யாணம் எப்படி வருது, அதுக்கு என்ன பண்ணணும், சுந்தரகாண்டம் சொல்லு, சுந்தரகாண்டம் எண்பது நாள் சொல்லுவாராம். சொல்லும்போது எண்பது நாளும் ஸ்வீட்டு பிரசாதம் போடணும் அப்படின்லாம் சொல்லுவார். அது வந்து ரொம்ப ஒரு பெரிய லெவலில் அவர் வந்து ராம பக்தி, ராமன் ராமனை பற்றி, ராமநாமத்துடைய பெருமையை பற்றி அவர் சொல்லிகிட்டே இருப்பார். சில சமயங்களில் அவர் சொல்கிற சில அபூர்வமான விஷயங்களையும் நம்ம குறித்து அதையும் நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். இந்த கதை எப்படி சொன்னார்னாக்கா, அந்த ஊர் ஏதோ அந்த ஊர் பேர் மறந்து போயிடுத்து, அது பக்கத்தில் பிரசன்ன ராமபுரம்னு ஒரு ஊர் இப்போ கூட இருக்குது அந்த ஊர். அந்த பக்கம் போனால் நீங்கள்லாம் போய் பார்த்துட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த காலத்தில் வந்து அக்ரஹாரம் இருந்தது, பெரிய அக்ரஹாரம் தான் இருந்தது அந்த இடத்துல.
அங்கே வந்து இப்போ ஒரே ஒரு வீடு தான் இருக்குது. அங்கே என்ன கதைன்னாக்க, அங்கே எல்லோரும் வாழ்ந்துட்டு இருக்கும்போது தீவட்டி கொள்ளைக்காரெல்லாம் வருவானாம். அந்த தீவட்டி கொள்ளைக்காரெல்லாம் என்ன பண்ணுவானா, முன்னாடியே செய்தி அனுப்பிச்சிடுவா, இன்றைக்கி உங்கள் வீட்டில் நாங்கள் கொள்ளையடிக்க வரப்போகிறோன்னு. அன்றைக்கி என்ன இருந்தாலும் அந்த வீட்டில் கொள்ளையடிச்சுட்டு போயிடுவாள். அன்றைக்கி செய்தி வந்தது ஒரு மாமிக்கு, ஒரு அம்மாவுக்கு. அப்போ பக்தை அவள் வந்து பேரனுக்கு உபநயனம் பண்ணுறதுக்கு நிச்சயித்திருக்கா. உபநயனம் பண்ண போகிறா. உபநயனத்துக்கு பல விருது உறவினர்கள் எல்லாரும் வந்திருக்கா. அவள் ஏழை, ஆனால் இந்த உபநயன உபநயனத்துக்காக சேர்த்த பொருட்கள் இருக்குது, வந்திருக்கிறவாளுடைய பெட்டி படுக்கை அவளுடைய சாமான்கள்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. உபநயனம் நடக்க போகிறது நடக்கிறது. இந்த கொள்ளைக்காரன் சொன்ன தேதியில் வந்துட்டான். ராத்திரி கொள்ளையடிக்கிறதுக்கு வந்துட்டான். இந்த அம்மா என்ன பண்ணா, சமயோசிதமாக, நீ அப்புறமா கொள்ளையடிக்கலாம், நீங்கள்லாம் பசியாக இருப்பள், முதல்ல சாப்பிடுங்கோ அப்படின்னு அந்த உபநயனத்துக்கு வந்த வாழை சாப்பாடெல்லாம் தயார் பண்ணி வச்சுருக்கா. அப்போ சொன்னாலாம், இந்த பாரு, இந்த மாதிரி என்னோடய பிள்ளைக்கு வந்து என்னோடய பேரனுக்கு உபநயனம் பண்ண போகிறேன், இவாள்லாம் ஊர்லேருந்து வந்திருக்கா, இந்த உபநயனம் முடிஞ்ச உடனே பத்து நாளில் இவாள்லாம் கிளம்பி போயிடுவா, நீ இப்போ கொள்ளையடிக்காத, இவாள்லாம் ஊருக்கு போயிடுவா, போனதுக்கப்புறமா நீ வந்து கொள்ளையடிச்சுக்கோ, அது வரைக்கும் நீ கொள்ளையடிக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டாளாம். அந்த தலைவனுக்கும் கொள்ளைக்கூட்ட தலைவனுக்கும் ஏதோ மனசு ஒப்பிடுத்து. அவன் என்ன, சரி போகட்டும், நான் ஒரு மாதம் கழித்து வரேன் அப்படின்னானான். சரி வந்தது வந்தேள், ஒரு வா சாப்பிட்டு போங்கோ அப்படின்னாலாம். உடனே அங்கே உள்ளே அனுப்பிச்சு அந்த பூ உபநயனத்துக்காக விருந்து தயார் பண்ணி வச்சுருக்கா. எல்லாம் அவள் சாப்பிட்டா, சொல்லிவிட்டு எல்லாம் அவாவா கிளம்பி போயிட்டா. பத்து நாள் ஆச்சு. இவாள்லாமும் எல்லோரும் கிளம்பி போயிட்டா. கரெக்டாக சொன்னபடி இந்த ஒரு மாதத்தில் அந்த கோஷ்டி மறுபடியும் கொள்ளையடிக்கிறதுக்கு வந்துடுத்து. வந்தோடனே அவ சொன்னா, இந்த பாருப்பா நான் ஏழை, என்கிட்ட ஒன்றும் கிடையாது, பாரு இதுதான் இருக்குது அப்படின்னாலாம். அப்பா அவன் சொன்னானா, அம்மா நான் இப்போ கொள்ளையடிக்கிறதுக்கு வரல, எங்கேயோ ஒரு இடத்துல கொள்ளையடித்தேன், அந்த இடத்துல இந்த சின்னதாக இந்த ராமர் விக்கிரகமும் ஒன்று வந்துடுத்து, எனக்கு இந்த ராமரை வச்சுன்னு பூஜை பண்ணுறது என்ன ஏதுன்றது ஒன்றும் தெரியாது எனக்கு, அதனால் நீ இந்த விக்கிரகத்தை வச்சுக்கோ, நீ தினம் அவனுக்கு பூஜை பண்ணு, அபிஷேகம் பண்ணி என்னெல்லாம் பண்ணுமோ நீ பண்ணு, எங்கள் பணம் இல்லைங்கிற நீ வந்து பணத்தெல்லாம் பற்றி கவலைப்படாத, நான் எப்போதும் கொள்ளையடிச்சிட்டு உனக்கு மாதம் மாதம் வந்து உனக்கு இந்த பூஜைக்கு என்னெல்லாம் வேணுமோ அதெல்லாத்தையும் நான் வந்து உனக்கு கொண்டு கொடுக்குறேன், நீ பூஜையை பண்ணு, இந்த ராமரை பார்த்து ஆராதனை பண்ணிட்டு வா அப்படின்னு சொன்னானாம்.
அதாவது அவர் ராமபக்தை, ராமனையே ஸ்மரித்துட்டு இருக்கிறவோ, ராமநாம ஜபம் பண்ணிட்டு இருக்கிறவோ, அவ வீட்டில் அந்த உபநயத்தில் ராமநாமத்தை சொல்லி அந்த உணவை சாப்பிட்ட உடனே அவனுக்கு புத்தி மாறிடுத்து. அதோடு இல்லாமல் கொள்ளையடித்த இடத்துல ராமனை கொள்ளையடித்தான். ராமன் கையில் வந்தோடனே அவனுடைய புத்தி மாறி போயிடுத்து, கொள்ளையடிக்கணுன்ற எண்ணம் மாறி போயிடுத்து. அந்த ஊர் இன்றைக்கும் இருக்குது. அங்கே வந்து அந்த ஒரு வீடு மட்டும்தான் இருக்குது. அதில் கட்டடம்லாம் கட்டி அந்த ராமர் இன்றைக்கும் அங்கே இருக்காராம். இது வந்து நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை போல இருக்குது. அவருடைய முன்னோர்கள் சொல்லுவாளாம். அந்த மாதிரி அதில் விசேஷம் என்னென்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தெட்டு வரைக்கும் அந்த கொள்ளையர் கூட்டம் மாதம் மாதம் வந்து அந்த ராமனுக்கு எல்லாத்தையும் சமர்ப்பித்துட்டு போவாளாம். இது நடந்தது உண்மை, பெரியவா சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்னார். அப்படி அந்த ராமனுடைய மகத்துவம், ராமநாமத்துடைய மகத்துவம் ஒருத்தரை வந்து அடியோடு மாற்றிவிடக்கூடியது. அதனால் நாமும் கூடுமான வரைக்கும் அந்த ராம கதையை அந்த ஸ்மரணம் பண்ணிட்டு ஸ்மரித்து கொண்டே இருப்பது என்பது நமக்கு ரொம்ப ஸ்ரேயஸை கொடுக்கக்கூடியது. இப்போது முனிவர்கள்லாம் யாகத்தை தொடங்குறா. தசரதர் செய்த அஸ்வமேத யாகத்தோட விவரணம். இந்த இவா வந்து யாகம் பண்ணணுன்னா ரிஷ்யசிங்கர் ஐஷன் வந்தால் ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு வருஷம் வருஷம் ஆனதுக்கப்புறம் யாகத்தை ஆரம்பிக்கிறா. யாகத்தை ஆரம்பிக்கும் போது குதிரையும் வெளியில் விட்டா. அது ஒரு வருஷம் போய் சுற்றிட்டு வரும். அந்த வெளியில் அனுப்பப்பட்ட குதிரையும் ஒரு இடம் எல்லா பக்கமும் போயிட்டு திரும்பி வந்தது. அப்போது அந்த சரயு நதியோட வடக்கரையில் அந்த தசரத மன்னரோட யாகம் நடைபெற்றது. அந்த அஸ்வமேதம் அப்படிங்கிற அந்த பெரிய யாகத்தில் முனிவர்கள் எல்லாம் ரிஷ்யசங்கரை தலைமையாக வைத்துக்கொண்டு யாகத்தை செய்து முடித்தார்கள். வேதங்களில் கரை கண்ட ரித்துவுக்குகள்லாம் அந்த கர்மாக்களை விதிப்படி செய்தார்களாம். இந்த வேதங்களில் கரை கண்ட ரித்துக்கள்ன்ற போது ஒரு இன்னொரு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. கற்றது கைமண் அளவுன்னு சொன்னால் இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தா எப்படி வந்ததுன்னு எடுத்துட்டாக்க, பரத்வாஜ முனிவர் இருந்தார். அவர் வந்து வேதங்களை அவர் வந்து படித்த மாதிரி யாருமே படிக்கலைன்னு சொல்லுவார். அவர் வேதங்களை படித்தார். என்ன வேணும் கேட்டு முப்பதாயிரம் வருஷம் படித்தாராம். இந்திரன்ட்ட போய் கேட்டாரா வேதம் படிக்கணும் அப்படின்னு. இந்திரன் காமிச்சானா ஒரு மூளை மூணு மலையை காமிச்சானா, இவ்வளோ இருக்கு நீ படிக்கணும்னு. இவர் முப்பதாயிரம் வருஷம் வேதத்தை அத்தியனம் பண்ணார். பண்ணி முடித்த உடனே இந்திரன்ட்டு வந்து நான் வேத அத்தியம் பண்ணிட்டேன், எவ்வளோ பண்ணியிருக்கேன் பார்த்தியா அப்படின்னு ஏதோ சொன்னாராம். சொன்ன உடனே மறுபடியும் அந்த மூணு மலையை காமிச்சானாம். காமிச்சிட்டு இதில் உன் கைப்பிடியில் இதில் இருக்கிற மண் எடு அப்படின்னாராம். எடுத்துட்டு இதை கீழே போட்டால் இந்த மண் அளவு தான் நீ வந்து படித்தது, இது முப்பதாயிரம் வருஷம் படித்ததே அப்படின்னு.
அப்படின்னா இங்கே வந்து வேதங்களில் கரை கண் கண்ட ரித்துவுக்குகள்னு இவா சொன்னாக்கா அவள் எப்படி வேதத்தில் அத்தியனம் பண்ணியிருக்கணும்னு நம்ம யோசித்து பார்க்கணும். அப்பேற்பட்ட அந்த ரித்துவுக்குகள் இந்த கர்மாவை விதிப்படி செய்தார்கள். அந்தணர்கள்லாம் பிரவர்க்கியம் அப்படிங்கிற கர்மாவை முறைப்படி செய்து அதுக்கப்புறம் உபச்சத் அப்படிங்கிற யாகத்தையும் அதுக்கப்புறம் முடிக்க வேண்டிய எல்லா கிரியைகளையும் எல்லாத்தையும் முறைப்படி பண்ணிட்டா. அதுக்கப்புறம் இந்த முனிவர்கள்லாம் பிராதசவனம் அப்படின்ற கர்மாக்களையெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தோட விதிப்படி செய்து முடித்தா. இந்திரனுக்கு சேர வேண்டிய ஹவிர்பாகம் விதிப்படி தரப்பட்டது. பாவங்களையெல்லாம் போக்கிக் கொள்ளணும், அதுக்காக சோமனும் துதிக்கப்பட்டார். பகற்காலத்துக்கு உரிய யாகம் முறைப்படி நடந்தது. அந்தணர்கள் எல்லாரும் அரசனுடைய மூன்றாவது சவனத்தையும் சாஸ்திரங்களை பார்த்து குறையில்லாமல் எல்லாத்தையும் செய்து முடித்தார்கள். அப்போது அந்த ஹோமம் சரியான முறையில் செய்யப்பட்டது. ஒரு அணுவு ஒரு அணு அளவு கூட தகறு ஏற்ப தவறு ஏற்படவே இல்லை. எல்லாம் பிரம்மலோகம் மாதிரி இருந்தது. அன்னைக்கு அங்கே களைப்படைந்தவனா பசியடைந்தவனா யாருமே இல்லை. படிப்பில்லாத பிராமணன் அங்கே யாருமே இல்லை. சிஷ்யன் இல்லாத பிராமணனும் இல்லை. பிராமணனுக்கு முக்கியம் சிஷ்யன். சிஷ்யன்னா அந்த அவன் பாடத்தை வேதத்தை வந்து ஓதணும், வேதத்தை ஓத வைக்க வேண்டும். பிராமணர்களும் இதரர்களும் எப்பொழுதும் அங்கே புசித்தார்கள், முனிவர்களும் புசித்தார்கள், அன்னத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இன்னும் துறவிகள் எல்லாமும் அங்கே வந்து போஜனம் செய்தார்கள். சிறுவர்கள், பெண்கள், வயது முதிர்ந்தவர்கள், நோயாளிகள் எல்லாரும் எப்பொழுதும் போஜனம் செய்து கொண்டே இருந்த போதிலும் யாரும் அளவுக்கு மீறி உணவை உட்கொள்ளவில்லை. நாம் சில பேரை பார்க்கலாம், சில இடத்துல கிடைக்கிறதுங்கிறதுக்காக, அது இலவசமாக கிடைக்கிறதுக்காக நிறையா எடுத்துப்பான். அது சரி தவறு என்ற ஒரு கருத்து வேறு. அடியனுடைய மனைவி ஒரு இடத்துல ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தா. அப்போ சொல்லுவாள், சில பேர் வந்து இந்த கூல் ட்ரிங்க்லாம் கரைச்சி வச்சாக்க போர்ச்ச வரிச்சே வந்து குடிச்சிட்டே இருப்பா அப்படின்னு. அவெல்லாம் சொல்லுவார், ஒரு வச்சனம் சொல்லுவாள், ஓசியில் கிடைத்தா ஃபினாயிலை கூட குடிப்பா அப்படின்னு. அந்த மாதிரி யாருமே இல்லையா அங்கே. எல்லாரும் அளவுக்கு மீறி யாரும் உணவை ஏற்றுக்கொள்ளவில்லை. உணவும் ஆடையும் எல்லாருக்கும் உணவு ஆடை எல்லாம் கொடுத்துட்டே இருக்கா. அதெல்லாம் கொடுக்கணுன்றதுக்காக அங்கே நியமிக்கப்பட்டிருந்த அதிகாரிகள்லாம் குறைவே இல்லாமல் அவளோட கடமையை செய்து கொண்டு வந்தார்கள். யாருக்கு எப்படி முறைப்படி போகணுமோ சரியானபடி போகும், எந்த முறைகேடுக்கும் இடமே இல்லை. தினமும் அங்கே வந்து முறைப்படி பக்குவம் பண்ணப்பட்ட அன்னக்குவியல்கள்லாம் மலைக்கு ஒப்பாக அங்கே விளங்கித்து பல நாடுகள்லேருந்து ஆண்கள் பெண்கள் எல்லாரும் அந்த அன்னபானங்கள்னால திருப்தி அடையப்பட்டா. அன்னத்தோட சேர்க்கமும் அதிகம் குறைவில்லாமல் மதுரமாக இருந்தது. அந்தணர்கள்லாம் திருப்தோஸ்மி, திருப்தி அடைந்தோம் என்று பாராட்டினார்கள்.
அவன் அந்த அந்தணர்கள் வந்து திருப்தி அடைந்தோன்னு பாராட்டுறத அந்த ரகுகுல மன்னரான தசரதர் காதால கேட்கிறார். ரத்ன குண்டங்களோட தங்களை அலங்கரித்து கொண்டிருந்த அந்த பிராமணர்களை உபசரித்து சேவித்தார்கள். அந்த அந்தணர்கள்லாம் ஒருத்தரை விட ஒருவர் உயர்ந்தரவாக உயர்வாக வெளிப்படுத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணமுடையவர். சாதுரியமாக சாஸ்திரங்களில் யுக்திவாதங்களை எல்லாம் செய்கிறா. இந்த சதஸில் கூட பார்த்தா எல்லாரும் பேசுவா. அந்த மாதிரி அவாவா அவ வந்து அந்த வாதங்களை செய்து தன்னை வந்து பிரமாதமாக தன்னை உயர்ந்தவனாக வெளிப்படுத்திக்கணுன்ற எண்ணத்தோடு அதெல்லாம் காட்டி கொடுக்குறா. அந்த அந்தணர்கள்லாம் நாள்தோறும் அவர்களை வேண்டிக் கொண்டு எப்படி வேண்டிக் கொள்ளப்பட்டார்களோ அந்த மாதிரி அந்த யாகத்தோட எல்லா கர்மங்களையும் முறைப்படி செய்தார்கள். அந்த இருந்தவர் அந்தணர்கள் எல்லாரும் ஆறு வேதங்களை தெரியாதவன் யாரும் இல்லை, விரதம் இல்லாதவன் யாரும் இல்லை, பல சாஸ்திரங்களை கற்காதவனும் அங்கே யாருமே இல்லை. ராஜசபையில் இருக்கிற பிராமணர்களை நன்றாக யுக்திவாதம் பண்ண தெரியாதவனும் யாரும் கிடையாது. யூபஸ்தம்பம் நடுவதற்காக அந்த தருணம் வந்தது. வந்தவுடனே பில்வம், கருங்காலி, பரசு, புரசு இவைகள் எல்லாத்துலேயும் ஒவ்வொன்றுனாலும் செய்யப்பட்ட ஆறு யூபஸ்தம்பங்கள் அதை வந்து அதையும் நறுவிலி அப்படின்னு, அதாவது பதினெட்டு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு மொத்தம் இருபத்தி ஒன்று, இரண்டு கைகளையும் விரித்தா தொடக்கூடிய தூரத்தில் தேவதாருவால் செய்யப்பட்ட ரெண்டு யூபஸ்தங்களையும் நாட்டினார்கள். கருங்காலி, புரசு, பில்வம் இந்த மூணுத்துலேயும் ஒவ்வொன்றுத்துலேயும் ஆறு ஆறு மீதம் பதினெட்டு, நறுவிலி அதனால் செய்யப்பட்டது ஒன்று, அதுக்கப்புறம் தேவதாருவால் பண்ணப்பட்ட ரெண்டு, இருபத்தோரு யூபஸ்தங்க யூபஸ்தம்பங்களையும் அங்கே வந்து நட் நட்டி நட்டு தயார் பண்ணான். இதெல்லாம் சாஸ்திரம் நன்றாக அறிந்தவர்கள், யாக கர்மங்களை செய்வதில் நன்ன தேர்ச்சி பெற்றவர்கள், அப்பேற்பட்ட பெரியோர்களால் செய்யப்பட்டது. அந்த யாகசாலை தங்கத்தினால் அலங்காரம் செய்யப்பட்டதாக இருந்தது. இருபத்தோரு முழம் நீளம் இருக்கிற அந்த இருபத்தோரு யூபஸ்தம்பங்களையும் ஒவ்வொரு இருபத்தோரு வஸ்திரங்களை கொண்டு நன்னா அலங்கரித்தார்கள். மழமழப்பாகவும் எட்டு மூலைகள் இருக்கிறதாகவும் சிற்பிகளால் நன்னா இயற்றப்பட்ட அந்த ஸ்தம்பங்கள் வேத விதிப்படி ஸ்தாபனம் செய்யப்பட்டது. அந்த ஸ்தம்பங்களெல்லாம் அவைகள் புஷ்பங்களினாலும் சந்தனத்தினாலும் மறைக்கப்பட்டு தேவலோகத்தில் சப்தரிஷிகளை போல அங்கே விளங்கித்து. ரிஷ்யசிங்கர் அந்த முனிவர்கள் எல்லாம் சிக்ஷை அப்படிங்கிற, அதாவது ஆறு வேதங்களில் அது ஒன்று, வேதாங்கத்தில் சொல்லியிருக்கின்ற அக்ஷாவின்யாச அக்ஷாவின்யாசங்களோடு கூடின மந்திரங்கள்னால தேவேந்திரனை அங்கே அழைக்கிறான்.
ஹோமம் பண்ணும்போது யாகம் பண்ணும்போது அந்த மந்திரங்களை சொல்லி அழைத்தா அவ வருவா. அதெல்லாம் நடந்துட்டு இருந்தது. இப்போ மனிதன் வந்து இருக்கிற நிலையில் யாரும் வரமாட்டேன், மனிதருக்கு மனிதனே வரமாட்டேங்கிறான்ற நிலையில் இருக்கும் நம்மளாம். அந்த ஹோதாக்கள் அப்படின்னு சொல்லப்படுறவா அன்போடு அழைக்கின்ற மந்திரங்களால் தக்கவாறு உபசாரம் சொல்லி தேவைகளுக்கு ஹவிர்பாகத்தை கொடுக்குறா. தேவர்கள்னால் அந்த ஹவிர்பாகத்தை வாங்கிட்டு போவா. இதெல்லாம் நடந்தது. யாகங்களை நடத்தி வைக்கிறதுல கை தேர்ந்தவர்களான அந்த அந்தணர்களால் செங்கற்களை கொண்டு அக்னிக்கு இருப்பிடம், அக்னி ஹோமம் பண்ணுமே, அக்னி பண்ணணுமே, அதுக்கு அந்த வேதியும் அங்கே கட்டப்பட்டது. அந்த யாக வேதி எப்படி இருந்ததுன்னா, கருடனோட உருவம் போல பொன் சிறக கொண்டதா மூணு மடங்கு விஸ்தாரமாக பதினெட்டு பாகங்களாக அந்தணர்களால் அமைக்கப்பட்டது. விதிப்படி அங்கே பசுக்களும் பட்சிகளும் அந்தந்த தேவர்களை குறிப்பிட்டு அங்கே கட்டப்பட்டது. தொடர்ந்து அந்த யாகம் நடந்ததை பார்ப்போம். ஸ்ரீ சீதா லக்ஷ்மண பரத சத்ருக்ன ஹனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திர பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீ ஆஞ்சநேய சுவாமிக்கு ஜெய். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ராம ராமா.